ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி சேலத்தில் இருக்குது. ஒரு எழுபது ரூபா நான் கொடுத்துருவோம். இருக்கிற கண்டிஷன் செல்ஃப் கண்டிஷன், இன்ஜின் நல்லாயிருக்கும், இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும், செல்ஃப் கண்டிஷன். எழுபதாயிரம் வண்டி கொடுத்துருவேன். யாராவது வேணுங்கிற நம்பர் வேணுங்கிற. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி சேலத்தில் இருக்குது. ஒரு எழுபது ரூபா நான் கொடுத்துருவேன். இருக்கிற கண்டிஷன் செல்ஃப் கண்டிஷன், இன்ஜின் நல்லாயிருக்கும், இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும், செல்ஃப் கண்டிஷன். எழுபதாயிரம் வண்டி கொடுத்துருவேன். யாராவது வேணுங்கிற நம்பர் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி சேலத்தில் இருக்குது. ஒரு எழுபது ரூபா நான் கொடுத்துருவேன். இருக்கிற கண்டிஷன் செல்ஃப் கண்டிஷன், இன்ஜின் நல்லாயிருக்கும், இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும், செல்ஃப் கண்டிஷன். எழுபதாயிரம் வண்டி கொடுத்துருவேன். யாராவது வேணுங்கிற நம்பர் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான் கான்டாக்ட் பண்ணுங்கள்.